மாறுகிறது ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை. மத்திய அரசு ஜிஎஸ்டி எனும் பொது வரி விதிப்பு முறையில் மாற்றம் கொண்டு வரும் முயற்சியில் இறங்கியிருக்கிறது. முன்னமே இறக்குமதி வரியில் மாற்றங்கள் உருவாக்குவோம் என்று வரி வியாபாரங்களுக்கு எளிதாக்கும் வகையிலும் கையாளும் வகையிலும் வர்த்தகத்திற்கு தோதான வகையில் இறக்குமதி ஏற்றுமதி வரி விதிக்கும் முறைகளில் மாற்றம் கொண்டு வரப்படும் என்று நிதிநிலை அறிக்கையின் போது, அதாவது பட்ஜெட்டின் போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்து இப்போது ஜிஎஸ்டியிலும் மத்திய அரசு மாற்றத்தை கொண்டு வருகிறது. தற்போது குறைந்தபட்ச வரியாக ஐந்து சதவீத வரி விகிதமும், அடுத்து பனிரெண்டு சதவீதம், அடுத்து பதினெட்டு சதவீதம் மற்றும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு சதவீதம் என்று நான்கு தட்டுகள் அல்லது அடுக்குகளாக பொருட்களை பிரித்து வரி விதிக்கிறார்கள் மத்திய அரசு ஜிஎஸ்டி என்ற வரி விதிப்பு முறையில். இதை இந்த ஜிஎஸ்டி முறையில் மூன்று அடுக்குகளாக இனி பிரித்து வரி விதிக்கத்தான் மத்திய அரசு முயற்சிக்கிறது. இதை பற்றி Central Board of Indirect Tax and Customs chairman Sanjay Kumar Agarwal அவர்கள் இதை பற்றி எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் என்ற பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் வியாழக்கிழமை அன்று தெரிவித்தார். சாதாரண மக்கள் அதிகம் பயன்படுத்தும் பொருட்களுக்கு மிகவும் குறைந்த அடுக்கும், ஆடம்பர பொருட்கள் உட்பட்ட அத்தியாவசியமற்ற பொருட்களுக்கு உயர்ந்த அடுக்கும், இதற்கு இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலையில் வரும் பொருட்களுக்கும் செயல்பாடுகளுக்கும் இடைப்பட்ட அளவிலான ஒரு அடுக்கும் கொண்டதாக மூன்று அடுக்குகள் போதும் என்ற வகையில் பேசியிருந்தார் அவர். வரும் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் இதை பற்றி பேசி கலந்துரையாடி முடிவெடுக்கப்படும் என்றும் சஞ்சய்குமார் அகர்வால் அவர்கள் குறிப்பிடுகிறார். பெரும்பாலும் ஆகஸ்ட் இறுதியில் நடக்கவிருக்கும் கூட்டத்தில் இது பற்றி கலந்துரையாடப்படும் என்றும் அவர் கூறினார். பீகாரின் துணை முதலமைச்சர் சாம்ராத் சௌத்ரியின் தலைமையில் இந்த வரி விதிப்பில் பல மாற்றங்கள் கொண்டு வருவதற்கான ஆய்வுகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. நீண்ட காலமாக தொழில்துறையிலிருந்து ஜிஎஸ்டி வரி விகிதத்தில் மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும், மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இருந்து கொண்டே இருக்கிறது என்றும் அதன் அடிப்படையில் இதை முன்னெடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆக விரைவில் ஜிஎஸ்டி வரிகளின் அளவும் சதவீதமும் முறைகளிலும் சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள். வர்த்தகத்திற்கு எளிமையாக்குவதாக வர்த்தகத்திற்கு எளிமையாக்குவதுதான் மத்திய அரசின் நோக்கம் என்ற அறிவிப்பு உண்மையானால் அனைவருக்கும் மகிழ்ச்சியே. அது வர்த்தகத்திற்கும் நாட்டிற்கும் நல்லதாக அமையட்டும். இனி ஒன்று, வரிகள் சம்பந்தமான பயன்பாடுகளுக்கும் பேன் கார்டுகள் போன்ற பல பெர்மனன்ட் ஐடி விண்ணப்பிப்பதற்கும் ஆதார் நம்பர்களுக்கு பதிலாக ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடியை பயன்படுத்துவதை இனி நிப்பாட்டுவோம், இனி அதை அனுமதிக்க மாட்டோம் என்றும் பட்ஜெட் அறிக்கையின் போது சீதாராமன் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதாவது ஆதார் ரெஜிஸ்ட்ரேஷன் போது தற்காலம் நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக தரும் நம்பர் தான் ஆதார் என்ரோல்மெண்ட் நம்பர். தற்கால பயன்பாட்டிற்காக அளிக்கப்படும் நம்பர் தான் ஆதார் என்ரோல்மெண்ட் நம்பர். இதை பயன்படுத்தி வரி சலுகை பெறுவதற்கோ அல்லது வரி செலுத்துவதற்கோ அல்லது பேன் கார்டு போன்ற பெர்மனன்ட் ஐடிகள் விண்ணப்பிப்பதற்கோ இந்த விண்ணப்பங்களிலோ இந்த என்ரோல்மெண்ட் நம்பர் பயன்படுத்த வருகின்ற ஆகஸ்ட் ஒன்று முதல் முடியாது என்று அழுத்தமாக சொல்லியிருக்கிறது நிதித்துறை அமைச்சகம். ஆக இனி பேன் கார்டு போன்ற அல்லது மற்ற பெர்மனன்ட் ஐடி விண்ணப்பங்களுக்கு இதை பயன்படுத்த முடியாது. அது ஆதார் விண்ணப்பத்தின் நகர்வையும் செயல்பாட்டையும் அறிந்து கொள்வதற்கு ஆன்லைன் மூலமாக ட்ராக் செய்து நமது விண்ணப்பம் எந்த நிலையில் இருக்கிறது, என்ன சூழ்நிலையில் இருக்கிறது, விரைவில் கிடைக்குமா கிடைக்காதா, எந்த அலுவலகத்தில் இருக்கிறது என்பதை பற்றி அறிந்து கொள்வதற்கு மட்டும்தான் இந்த என்ரோல்மெண்ட் நம்பரை தவிர இது போன்ற பெர்மனன்ட் விண்ணப்பங்களுக்கு பயன்படுத்துவதற்கு அல்ல என்றும், அப்படி அனுமதிப்பது பல துருபயோகங்களுக்கும் ஏதுவாக அமையும் என்றும் நிதித்துறை அமைச்சகம் சொல்கிறது. எனவே ஆகஸ்ட் ஒன்று முதல் இதை பயன்படுத்த இயலாது.